ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் தேவையான அனைத்தையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். ஒருவருக்கு பொன் பொருள் புகழ் சேர வேண்டுமானால் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்கினால் போதும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருந்து திருச்செந்தூர் சென்றால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருச்செந்தூர் செல்பவர்கள் முதலில் கடலில் நீராடி அடுத்து நாழிக்கிணற்றில் நீராட வேண்டும். இந்த நாழிக்கிணறு கடற்கரையிலே அமைந்துள்ள நல்ல தண்ணீர் கிணறு. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்தபோது தன்னோடு இருந்த படை வீரர்களின் தாகம் தணிப்பதற்காக வேல் கொண்டு உருவாக்கியதுதான் இந்த நாழிக்கிணறு. நாழிக்கிணற்றில் குளித்து முடித்ததும் அதன் பின்புறம் அமைந்துள்ள moovar samathi யை வழிபட வேண்டும். மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி இவர்கள் மூவர் சமாதியும் அருகருகே அமைந்துள்ளது. இவர்கள் மூவரும் திருச்செந்தூர் கோவில் திருப்பணி செய்தவர்கள். இந்த சமாதி அமைந்திருக்கும் வளாகத்துக்குள் நுழையும் போதே உங்களை புதிய அனுபவம் ஆட்கொள்ளும். வெளியே எவ்வளவுதான் வெயில் அடித்தாலும் அந்த moovar samathi வளாகத்துக்குள்ளே ஒரு குளிர்ச்சியான அனுபவத்தை பெற முடியும். முக்கியமாக வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள், பரிகாரம் செய்பவர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க கண்டிப்பாக moovar சமாதிக்கு செல்ல வேண்டும். moovar சமாதியை வழிபட்டுவிட்டு முருகப்பெருமானை வழிபட்டால் முருகப்பெருமான் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.